அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் லதா. சுவையான ஆரோக்கியமான கீரை கடையல் அரைக்கீரை எப்படி கடையிறது தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். அரைக்கீரை நீங்கள் கடையணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா முதல் வேலை கல் சட்டி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லாதவங்க தயவு செஞ்சு வாங்கிக்கோங்க. ஏன்னா சில பேர் இந்த கீரையை மிக்சியில் போட்டு அரைப்பாங்க. அப்படி அரைக்கும் போது உண்மையிலேயே அது டேஸ்ட்டு வந்து நம்ம நினைக்கிற டேஸ்ட்டு மாதிரியே வரவே வராது, என்றைக்குமே வராது. ஆனால் நீங்கள் இந்த மண் பாண்டங்கள்லாம் விற்பாங்க இல்லையா தொழிலாளர்கள், அவங்க கிட்ட நீங்கள் போயிட்டு இந்த மாதிரி மண் பாண்டங்கள் கடையில் கல் சட்டின்னு கேட்டு பாருங்களேன், அவங்க கொடுப்பாங்க. அந்த சட்டியில் நீங்கள் கடைஞ்சி சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு உண்மையாலுமே நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். அதுக்கு மேலே சுவையான உங்கள் அரைக்கீரை கடையலும் கிடைக்கும். எந்த கீரை நீங்கள் கடையிறதா இருந்தாலும் தவறாமல் நீங்கள் கல் சட்டியில் நீங்கள் கடைஞ்சி அதுக்கப்புறமா நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். இன்னும் ஒரு படி மேலே நீங்கள் கல் சட்டியிலேருந்து வழித்து அந்த கீரை எல்லாத்தையும் இன்னொரு பாத்திரத்தில் நீங்கள் மாற்றி வச்சுட்டு அதுக்கு பிறகு அந்த கல் சட்டியில் அங்கே இங்கே ஒட்டிகிட்ருக்கிற அந்த கீரை மசியலை நீங்கள் கொஞ்சம் சாதம் போட்டு பெரட்டி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நிச்சயமாக அதை விட ஒரு பெரிய சுவை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்கவே முடியாது, அனுபவிக்கவும் முடியாது. ஸோ அதனால் நீங்கள் அரைக்கீரை கடையிறதா இருந்தாலும் எந்த கீரை கடையிறதா இருந்தாலும் நீங்கள் கல் சட்டியை பயன்படுத்திக்கோங்க. இப்போது நான் கீரை கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தேன். ஒரு கட்டுக்கீரை 20 ரூபான்னாங்க. அந்த கட்டுக்கீரை அரைக்கீரையை அந்த கீரையெல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டு சில பாகங்கள் வந்து வேஸ்டேஜாக இருந்துச்சு, அழுகி போனது, அதை எல்லாமே நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன். அதுக்கு பிறகு நல்ல கீரை நான் அதாவது சமையலுக்கு வச்சுருக்கேன் இல்லையா, அந்த கீரையை நல்லா 4 வாட்டி 5 வாட்டி நல்லா அலசிட்டேன். ஒரு பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி கீரையை அலசி அலசி இன்னொரு பாத்திரத்தில் எடுத்து வைக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கீரையை மொத்தமாக போட்டுட்டு தண்ணியை பிடிப்பாங்க. அப்போது அதற்கு அடியில் இருக்கிற மண் எல்லாமே அந்த கீரையோடு சேர்ந்து வந்துடும். அதனால் தண்ணியை முதல்ல பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா கீரையை அலசி வேறு பாத்திரத்தில் மாற்றி வைங்க. மொத்தம் 3 பாத்திரம் தேவைப்படும். ஒரு பாத்திரம் கீரை இருக்கும், ஒரு பாத்திரத்தில் தண்ணி பிடிங்க, இன்னொரு பாத்திரத்தில் அலசி கீரையை மாற்றி வைங்க. ஸோ இதே மாதிரி ஒரு 4 டைம் 5 டைம் இந்த ப்ராசஸை தொடர்ந்து பண்ணுங்க. நிச்சயமாக கீரை வந்து மண் இல்லாமல் நீங்கள் சாப்பிட்றதுக்கு ஆரோக்கியமான வகையில் இது உதவி செய்யும். நான் இதுக்கு தேவையான பொருள் என்னென்ன அப்படின்றத பார்த்துக்கலாம். நீங்கள் அரைக்கீரையை நல்லா அலசி குக்கரில் நான் போட்டு வேக வைக்க போகிறேன். அதுக்கப்புறமா நான் தக்காளி, வெங்காயம், பூண்டு, புளி, உப்பு தேவையான அளவு, தண்ணி ஒரு கிளாஸ் தண்ணி வச்சா போதும் ஒரு கட்டு கீரைக்கு, அதுக்கு மேலே தேவைப்படாது.
விட்டு நான் ஒரு விசில் விட்டுருக்கேன். ஒரு விசில் விட்டு அதுக்கப்புறமா கீரை தனியாக தண்ணி தனியாக பிரிச்சிடணும். ஏன்னா கீரையும் தண்ணியும் ஒன்றா இருந்துச்சுன்னா நிச்சயமாக உங்களால் கடையவே முடியாது. அதனால் நான் இதில் இருக்க குக்கரில் இருக்கிறத கீரையை முழுக்க முழுக்க அப்படியே நான் கல் சட்டியில் மாற்றிட்டு கல் சட்டியில் தண்ணி நல்லா அந்த குக்கரில் இருத்துட்டு வெறும் கீரையை மட்டும் நான் மத்து வச்சு கடைஞ்சேன். அதுக்கப்புறமா நான் எண்ணெய் காய வச்சு கடுகு, பெருங்காயத்தூள், கொஞ்சோண்டு பூண்டு, வெங்காயம் இது எல்லாத்தையுமே போட்டு அது கூட 4 காஞ்ச மிளகாவையும் போட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துட்டு அதுக்கு பிறகு நான் இதை கடைஞ்சி வச்சுருக்கேன் கீரை கடையில் எடுத்து கொட்டி லைட்டாக இன்னொரு தடவை நான் கடைஞ்சி விட்டுடுறேன். அதுக்கப்புறமா தண்ணி சில சமயம் கரெக்டாக இருக்கும், சில சமயம் மீந்தும். அந்த தண்ணியை நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம எடுத்து குடிச்சிடலாம். உண்மையிலே நம்ம உடலுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும். கீழே தயவு செஞ்சு ஊற்றிடாதீங்க. இந்த அரைக்கீரையில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இரும்பு சத்து இருக்குது, விட்டமின் ஏ, சி இருக்குது. கண் பார்வை கோளாறுகளை சரி பண்ணுது, சளி இருமல் வராமல் நம்மளை பாதுகாக்குது. இரத்த சோகை உள்ளவங்க நிச்சயமாக இந்த கீரையை சாப்பிட்டாங்கன்னா அவங்களோட நோய் குணமாகும். குழந்தை பருவத்திலேயே குழந்தைகளுக்கு இந்த ஊட்டச்சத்து மிகுந்த இந்த கீரைகளை நாம் கொடுப்பதன் மூலம் குழந்தைங்களுடைய வளர்ச்சிக்கு நிச்சயமாக உதவும். உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை நிச்சயமாக உருவாக்கும். Thank you friends, have a great day. நீங்களும் சாப்பிடுங்க.